ஓம் சிவாய நமக. போன பகுதியில் மாணிக்கவாசகரோட அந்த குதிரையை வந்து இறைவன் ஓட்டிகிட்டு வந்தார். அந்த இறைவன் ஓட்டிட்டு வந்த குதிரை மறுபடியும் நரிகளாகி காட்டை நோக்கி விட்டன, சென்று விட்டன. இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த செயலை கேட்டு பாண்டிய மன்னன் அரித்தான பாண்டியன் மிகுந்த எரிச்சல் உற்றான். மிகுந்த கோபம் கொண்டு வெகுண்டெழுந்தான். என்னடா இப்படி ஆகிப்போச்சு, மாணிக்கவாசகர் செய்ய சதிதான் இது அப்படின்ட்டு மாணிக்கவாசகர் மேல ரொம்ப கோபத்தோடு வந்து வைகையில் சுடு மணலில் அவர் நிப்பாட்டிடுறாப்புல. மாணிக்கவாசகர் பார்க்காப்புல எம்பெருமான ஈசனை நினச்சி சிந்தியில் பாடி உருகிறாரு. ஈசனே இறங்கி வந்து அந்த வைகரி வெள்ளம் புரண்டு வர்ற அளவுக்கு அருள் புரிகிறாரு. அவ்வளோ வெள்ளம் புரண்டு வருது. அதை அடைக்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தாகணும் அப்படின்னு மன்னன் கட்டளையிடுறாப்புல. அந்த அளவுக்கு வெள்ளம் புரண்டு வருது. அந்த நேரத்தில் தான் அதாவது வந்தி அப்படின்னு ஒரு புட்டு விற்கிற அம்மா வீட்டுக்கு ஒரு ஆளும் அவங்ககிட்ட யாரும் இல்லை அவங்க வீட்டில். அப்படி இறைவனே அந்த இடத்துக்கு வர்றாப்புல, நான் அடைக்கேன் அப்படின்ட்டு இறைவனே அந்த இடத்துக்கு அடைக்கேன்னு வந்து, ஆனால் அவர் வந்து அந்த செய்யலை. இந்த செய்தி கேட்காப்புல மன்னனுக்கு போகுது. வந்தின்ற அம்மாவோட பகுதி மட்டும் அடையப்படாமல் இருக்குது, இவர் வரல, வேலைக்கு வந்தாலும் வேலை பார்க்காம இருக்காப்புல அப்படின்னு இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஈசனேவும் அடைக்கிறதுக்கு வந்திருக்காப்புல, அடைக்காமல் வேறு வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல. இதனால் கோபம் உற்று மன்னன் பெரும் பிரம்பால அடிக்காப்புல ஈசனையை. அந்த நொடி மதுரை மண்ணில் அனைத்து உயிர்கள் மேலும் அந்த அடி விழுந்தது. பாண்டிய மன்னன் மேலும் விழுந்தது. அப்பொழுதுதான் பாண்டிய மன்னனுக்கு வந்திருப்பு நம்ம இறைவன் அல்லவா அப்படின்னு உணர்ந்து மாணிக்கவாசகரை விடுவித்து மாணிக்கவாசகர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மாணிக்கவாசகரை பதவியில் மறுபடியும் ஏற்றிக்கிட்டாப்புல. பரம்பூரில் நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்றாப்புல. அப்பொழுதுதான் மதுரை மண்ணை விட்டு பெருந்துறையை நோக்கி நம்ம மாணிக்கவாசகர் வர்றாரு. பெருந்துறையை விட்டு, அதாவது மதுரையை விட்டு பெருந்துறைக்கு ஈசன் ஏற்கனவே பெருந்துறையை நோக்கி வர்றாப்புல. அன்போடு வழி அனுப்பி வச்சிட்டாப்புல நம்ம பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன். நம்ம அடுத்த பகுதியில் பெருந்துறைக்கு வந்து என்னென்ன செயல் சிவசிந்தனை எல்லாம் மாற்றினார் அப்படிங்கிறத பற்றி படிப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.